Hello students, welcome to Shyni Maths. பதினொன்றாம் வகுப்பு பயிற்சி ஒன்று புள்ளி மூணுல ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. கொடுத்துக்கிட்டு என வரையறுக்கப்படின் மைனஸ் நான்கு ஒன்று மைனஸ் ரெண்டு ஏழு ஜீரோ ஆகியவற்றில் எஃப்இன் மதிப்புகளை காண்க. அதாவது எக்ஸுக்கு பதில் ஒவ்வொன்றா பிரதியிட்டு அதோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ மைனஸ் எக்ஸ் கூட்டல் நாலு இது எப்போ பயன்படுத்தணும்னா minus infinity less than x less than equal to minus மூணு. இங்கே அடியில் கோடு வந்திருக்கு, அப்போ நீங்கள் மைனஸ் மூணை எடுத்துக்கணும். சரிங்களா? இனி மைனஸ் இன்ஃபினிட்டிவ் மைனஸ் இன்ஃபினிட்டிவ் அப்படின்னாலே மைனஸ் மதிப்பு மொத்தமும் வரும். ஓகேங்களா? இங்கே அடியில் கோடு இல்லை, அப்போ இன்ஃபினிட்டிவ் எடுத்துக்க கூடாது. இதுக்கு முன்னாடி உள்ள மைனஸ் மதிப்பு எல்லாம் வரும், ஏன்னா இங்கே மைனஸ் இருக்கு. அப்போ மைனஸ் மூணுக்கு அடுத்த மைனஸ் நாலு மைனஸ் ஐந்து இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இனி எக்ஸ் கூட்டல் நாலு இது எப்போனா மைனஸ் மூணு less than x less than minus ரெண்டு. இங்கே ரெண்டுலேயும் அடியில் கோடு இல்லை, அப்போ இதை ரெண்டும் எடுக்கக்கூடாது, இதுக்கு இடையில உள்ளதை எடுக்கணும். இதுக்கு இடையில புள்ளி வச்ச மதிப்பு மட்டும் வரும். சரிங்களா? அப்போ இதை எதுக்கும் யூஸ் பண்ண முடியாது. இனி எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் இது எப்போனா மைனஸ் ரெண்டு லெஸ் தேன் ஈக்குவல் டு, இங்கே அடியில் கோடு வந்திருக்கு, அப்போ மைனஸ் ரெண்டை எடுத்துக்கலாம். இனி லெஸ் தேன் ஒன்று, இங்கே கோடு வரல, அப்போ ஒன்று எடுக்கக்கூடாது. ஒன்றுக்கு முன்னாடி என்ன வரும்? ஜீரோ. அது வரை எடுத்துக்கணும். மைனஸ் ரெண்டுல இருந்து ஜீரோ வரை. அப்போ மைனஸ் ரெண்டுக்கு அடுத்த மைனஸ் ஒன்று, அப்புறம் ஜீரோ. இனி எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் இது எப்போனா one less than equal to, அடியில் கோடு வந்திருக்கு, அப்போ ஒன்று எடுத்துருங்க. இனி இங்கே அடியில் கோடு இல்லை, அப்போ ஏழு எடுக்கக்கூடாது. ஏழுக்கு முன்னாடி என்ன வரும்? ஆறு. ஆறு வரைக்கும் எழுதிக்கணும். ஒன்றுக்கு அடுத்த ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இனி மற்ற இடங்களில் ஜீரோ. மற்ற இடங்களில் அப்படின்னா இதுல இல்லாத நம்பர், இதுல இல்லாத நம்பர் எதெல்லாம் வரும்? ஆறுக்கு அடுத்த இருக்கக்கூடிய ஏழுல இருந்தே வரும். ஏழு எட்டு ஒன்பது பத்து இந்த இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இப்போ ஒவ்வொரு மதிப்பாக கண்டுபிடிக்கலாம். First f of x, f of இப்போ எக்ஸுக்கு பதில் மைனஸ் நாலு பிரதியிடணும். சரிங்களா? அப்போ மைனஸ் நான்கு எங்க இருக்குன்னு பாருங்க, என்ன இருக்கு? அப்போ இதுக்கு நேராக இருக்கக்கூடிய மைனஸ் எக்ஸ் கூட்டல் நாலு, அதை தான் யூஸ் பண்ண போறோம். மைனஸ் எக்ஸ் கூட்டல் நாலு. இப்போ எக்ஸுடைய பிளேஸ்ல இங்க என்னது இருக்கு? மைனஸ் நான்கு. எக்ஸுக்கு பதில் மைனஸ் நான்கு. அப்போ எக்ஸுக்கு பதில் மைனஸ் நான்குன்னு பிரதியிடலாம். முதல் இங்க மைனஸ் இருக்கு, அடுத்து எக்ஸுக்கு பதில் மைனஸ் நான்கு. சரிங்களா? ஒரு மைனஸ் இருக்கிறதுனால இந்த பிராக்கெட்டுக்குள்ள தான் எழுதணும். அடுத்த கூட்டல் அந்த நான்கு எழுதிருங்க. இப்போ பாருங்க, மைனஸே மைனஸே பெருக்குனா பிளஸ் ஆயிடுமா? அடுத்த நான்கு கூட்டல் நான்கு, நாலே நாலையும் கூட்டினா எட்டு. அப்போ எஃப் ஆஃப் மைனஸ் நான்கோட மதிப்பு என்னது? எட்டு. அப்போ எஃப் ஆஃப் மைனஸ் நான்கோட மதிப்பு என்னது? எட்டு. இனி ஒன்று, அதாவது எஃப் ஆஃப் ஒன்று ப்ளஸ் ஒன்று எங்க இருக்குன்னு பாருங்க, என்ன இருக்கு? அப்போ இதுக்கு நேராக இருக்கக்கூடிய எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் மதிப்பை பிரதியிடலாம். எக்ஸுக்கு பதில் ஒன்றுன்னு பிரதியிடணும். ஃபர்ஸ்ட் எக்ஸ், அதுக்கு பதில் ஒன்று. அடுத்த மைனஸ் எக்ஸ் இருக்கு, அதுக்கு பதில் ஒன்று. அடுத்த ஸ்கொயர் இருக்கிறதுனால ஸ்கொயர். இனி ஒன்று அப்படியே வந்துடும், மைனஸ் ஒன்று ஸ்கொயரோட மதிப்பும் ஒன்று தான். ஒன்னுல இருந்து ஒன்று கழிச்சா என்ன கிடைக்கும்? ஜீரோ. அப்போ எஃப் ஆஃப் ஒன்னோட மதிப்பு என்னது? ஜீரோ. இனி மைனஸ் ரெண்டு. அப்போ எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு. இப்போ மைனஸ் ரெண்டு எங்க இருக்குன்னு பார்க்கலாமா? என்ன இருக்கு? இதுக்கு நேராக இருக்கக்கூடிய எக்ஸ் ஸ்கொயர் Minus x. இப்போ எக்ஸுக்கு பதில் மைனஸ் ரெண்டுன்னு பிரதியிடணும். அப்போ எக்ஸுக்கு பதில் மைனஸ் ரெண்டு, அடுத்து அதோட அடுக்கில் ரெண்டு, அடுத்த மைனஸ் எக்ஸுக்கு பதில் மைனஸ் ரெண்டு, மைனஸ் நாலு ப்ராக்கெட்டுக்குள்ளே எழுதிருங்க. இப்போ மைனஸ் அடுக்கில் ரெண்டுனா மைனஸ் ரெண்டு வாட்டி எழுதி பெருக்கணும். ரெண்டு வாட்டி மைனஸ் இருந்துன்னா பெருக்கும் போது ப்ளஸ் ஆகிடும். இனி ரெண்டு ஸ்கொயரோட மதிப்பு நாலு. இப்போ மைனஸே மைனஸையும் பெருக்குனா ப்ளஸ் ஆகிடும். அடுத்த ரெண்டு, நாலே ரெண்டையும் கூட்டினா ஆறு. இதுதான் எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டோட மதிப்பு. இனி அடுத்த ஏழு. அப்போ எழுதிக்கலாம் எஃப் ஆஃப் ஏழு. ஏழு எங்கே இருக்குன்னு பாருங்க, என்ன இருக்கு? இது வந்துன்னா ஜீரோன்னு எழுதணும். அப்போ டைரெக்டாக எழுதிடலாம், ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். இனி எஃப் ஆஃப் ஜீரோ எழுதிக்கலாம். எஃப் ஆஃப் ஜீரோ பாருங்க, ஜீரோ எங்கே இருக்கு? என்ன இருக்கு? அப்போ x square minus x, x square minus x பிரதியிடுங்க. எக்ஸுக்கு பதில் ஜீரோ, அதுக்கு ஸ்கொயர் மைனஸ் எக்ஸுக்கு பதில் ஜீரோ. ஜீரோ ஸ்கொயர்னா ஜீரோ மைனஸ் ஜீரோ, ஜீரோலேருந்து ஜீரோ கழிச்சா ஜீரோ தான். அப்போ எஃப் ஆஃப் ஜீரோட மதிப்பு என்னது? ஜீரோ. இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.